சிவபெருமான் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். நாகையிலே இந்த ஒரு ஆலயத்தில் சிம்ம வாகனத்திலே சூலினி துர்க்கையாக அருள்பாலிக்கிறார். இந்த ராகுகால பூஜையிலே அம்பிகையிடம் கோரிக்கை வைக்கும் வண்ணமாக ஒரு நோட்டிலே அவரவருடைய பிரார்த்தனையிலே எழுதி வைக்கும் ஒரு சம்பிரதாயம் தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக அந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. இந்த கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு எம்பெருமானுக்கு இந்த மாலை மாற்றப்பட்ட மாலை அணியும் பொழுது திருமணமாகாத இருப்பவர்களுக்கு பல பேருக்கு இங்கே திருமணங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நவசந்தி ஈசான திக்பலி பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் பிரம்மோற்சவத்தில் தான், அதுக்கப்புறம் இந்த நவசந்தி பலியெல்லாம் கிடையாது. அதே போன்று புத்திர பேர் இல்லாதவர்கள், திருமண தடையர் உள்ளவர்கள், உத்தியோக உயர்வு வேண்டியவர்கள் தங்களுடைய குறைகளையே அபிஷேகம் நடைபெறும் பொழுது நாம் தங்களுடைய குறைகளை அந்த நோட்டில் எழுதி அம்பிகையிடம் இந்த நோட்டை வைத்து பூஜை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து விதமான ஜாதக ரீதியான தோஷங்கள் விலகும். நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருநாகப்பட்டினம் சிவராஜதானி பாஸ்கர க்ஷேத்திரம் என்று இந்த ஊருக்கு பெயர். சிவராஜதானி என்றால் சிவபெருமான் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். இந்த அகலி மீது ஆசைப்பட்ட இந்த பட்ட இந்திர பட்டத்தை இழந்து இந்த ஆலயத்திலே சாப விமோசனம் பெற்று அந்த ப இந்திர பட்டத்தை பெறக்கூடிய நாள் இந்த பங்குனி உத்திரம். அதை நினைவூட்டும் பொருட்டாக வருடந்தோறும் இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே கொடியேற்றி பத்து தினங்கள் வெகு விமரிசையாக பிரம்மோற்சவம் நடைபெறும். அதில் ஐந்தாம் திருநாள் வசந்த உற்சவம், அது மிக சிறப்பாக ஒன்று இந்த தியாகராஜ பெருமானுக்கு. இந்த ஏழாம் திருநாள் நடைபெறக்கூடிய பிரம்மாண்டமான கல்யாண உற்சவம் எப்படி நமது இல்லத்தில் நடக்கிறதோ அது போன்ற இந்த பங்குனி உத்திரம் ஏழாம் திருநாள் கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு எம்பெருமானுக்கு இந்த மாலை மாற்றப்பட்ட மாலை அணியும் பொழுது திருமணமாகாத இருப்பவர்களுக்கு பல பேருக்கு இங்கே திருமணங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் திருமணமாகாதவர்கள் இந்த பங்குனி உத்திர கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த நவசந்தி பலி என்று சொல்லக்கூடிய வகையிலே தினசரி காலை மாலை இருவேளையும் சாமி புறப்பாட்டுக்கு முன்னாடி இந்த நவசந்தி பண்ணுவோம். இந்த நவசந்தி ஈசான திக் பலி பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் பிரம்மோற்சவத்தில் தான், அதுக்கப்புறம் இந்த நவசந்தி பலியெல்லாம் கிடையாது. துஜாராவணம் முதல் பங்குனி உத்திரம் வரை நடைபெறக்கூடிய அந்த நவசந்தி பலியிலே இந்த ஈசான திக் பலியிலே வாங்கி அந்த பிரசாதத்தை பலி அன்னத்தை சாப்பிடும் பொழுது புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கிறது. இந்த இந்த விநாயகரை வழிபட்டு இங்கே வழிபட்டதுனால அந்த விநாயகருக்கு பேர் சா சாபம் தீர்த்த விநாயகர், காக்கா பிள்ளையார் என்று சொல்வார்கள். ஏன் காக்கா பிள்ளையார்னு அந்த இந்திரன் காக்காவாக அந்த இடத்துல நீராடி அந்த விநாயகரை வழிபட்டு பின்பு இந்த ஆலயத்தில் வழிபட்டு தோஷ நிவர்த்தி பெற்றார். அதனால அந்த சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து விதமான ஜாதக ரீதியான தோஷங்கள் விலகும். ஏன்னா இந்திரன் ஜாதக ரீதியாக ஏற்பட்ட தோஷத்தினாலே பெண் மீது ஆசைப்பட்டு இந்த காக்காவா போன சாபம் பெற்றார். அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்த இடம் இந்த அமர இந்திர ஈசர்னு பேரு. இன்னைக்கு வழக்கத்தில் அமரநந்தீஸ்வரர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. அமர இந்திர ஈசர் அப்படின்னு இந்திர பெருமானுக்கு பூஜை செய்து சாப விமோசனம் கொடுத்தவர் அப்படின்னு பேரு. இந்த இதை வழிபட்டோம், அந்த சுவாமியை வழிபட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவர் அமரநந்தீஸ்வர பெருமான். அனைத்து விதமான உற்சவங்கள், சங்கடகர சதுர்த்தி, விநாயக பெருமான், முருக பெருமான், அனைத்து பரிவார தெய்வங்களும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றன. மிகவும் சிறப்புமிக்க பரிவார தெய்வமாக சூலினி துர்க்கை. இந்த பன்னிரெண்டு சிவாலயத்திலே எல்லாம் நான்கு கரங்களோடு உள்ள விஷ்ணு துர்க்கை தான் நம்ம பதினோரு ஆலயத்தில் பார்க்கலாம். இந்த நாகையிலே இந்த ஒரு ஆலயத்தில் தான் சிம்ம வாகனத்திலே சூலினி துர்க்கையாக அருள்பாலிக்கிறார். வாரந்தோறும் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் ராவுகால பூஜை மிகவும் சிறப்பு பெற்ற இந்த ஆலயத்திலே இந்த ராவுகால பூஜையிலே அம்பிகையிடம் கோரிக்கை வைக்கும் வண்ணமாக ஒரு நோட்டிலே அவரவருடைய பிரார்த்தனையிலே எழுதி வைக்கும் ஒரு சம்பிரதாயம் தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. அதே போன்று புத்திர பேர் இல்லாதவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், உத்தியோக உயர வேண்டியவர்கள் தங்களுடைய குறைகளையே அபிஷேகம் நடைபெறும் பொழுது நாம் தங்களுடைய குறைகளை அந்த நோட்டிலே எழுதி அம்பிகையிடம் இந்த நோட்டை வைத்து பூஜை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. புத்திர பேர் இல்லாதவர்கள் குழந்தையோடு அபிஷேகம் பண்ணுறது, பத்திரிகை வச்சு அர்ச்சனை பண்ணுறது. இந்த மதியம் மூணு மணிக்கு மேல் நாலு முப்பது மணிக்குள்ளாக இந்த ராவுகால பூஜையானது நடைபெறுகிறது. இந்த சூழ்நிலை துர்க்கை மிகவும் விசேஷம். இந்த பிரதோஷம் தோறும் இந்த சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தால் அனைத்து விதமான ஜாதக ரீதியான தோஷங்கள், திருப்பட்டூர் பிரம்மன் ஆலயத்தில் எப்படி சென்றாலும் உங்களுக்கு தலையெழுத்தை மாற்றுவாரோ அதே போன்று ஜாதக ரீதியாக நமக்கு நேரங்கள் சரியில்லை அப்படின்னா இந்த ஆலயத்தை வழிபட்டோம்னு சொன்னால் அனைத்து தோஷங்களும் விலகும். உங்களால் தினசரி வர முடியாட்டாலும் இந்த பங்குனி உத்திர உற்சவம் மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே ஆகம சாஸ்திர வேத ரீதியாக மிகவும் சிறந்த முறையிலே இந்த பிரம்மோற்சவமானது நடைபெறும். அந்த பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டால் அனைத்து விதமான தோஷங்கள், இந்த இந்திரன் காட்சி, முக்கியமாக இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நாம் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா இந்த இந்திரன் காட்சியை கண்டோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான தோஷங்கள் விலகும். விநாயகரை முதன்மையாக கொண்ட சிவாலயம், ஆபத்து காத்த விநாயகராக இந்த ஊரிலே அருள் பாலிக்கிறார். முருகபெருமானை முதன்மையாக கொண்ட ஆலயம், வள்ளி தேவசேனையோடு மெய்கண்ட வேலவ முருகபெருமானாக அருள்பாலிக்கிறார். பைரவரை முதன்மையாக கொண்ட ஆலயம் சட்டநாத சுவாமி, பைரவரை முதன்மையாக கொண்ட சிவாலயம். அதே போன்று சிவபெருமானுடைய இன்னொரு குமாரர் வீரபத்ரர், வீரபத்ரரை முதன்மையாக கொண்ட ஆலயம் மற்றும் சாஸ்தாவிற்கு ஆலயம். இப்படியாக சிவபெருமானின் ஐந்து குமாரர்கள், ஐந்து குமாரர்களுக்கும் உடைய ஒரே க்ஷேத்திரம் நமது சிவராஜதானி என்று சொல்லக்கூடிய நாகப்பட்டினம். விநாயக பெருமான், முருகபெருமான், பைரவ பெருமான், சாஸ்தா, வீரபத்ரர், இப்படியாக சிவ குடும்பத்தோடு ஒருவரையும் முதன்மையாக கொண்ட சிவாலயத்தை அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புத க்ஷேத்திரம் சிவராஜதானி அப்படின்னு இந்த ஊருக்கு சமஸ்கிருதத்தில் பேர், நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாகப்பட்டினத்திலே பன்னிரு சிவாலயங்கள் உள்ளன. இதில் பிரதானமாக உள்ளது நமது நீலாயதாட்சியம்மன் ஆலயம். புண்டரீக முனிவரால் பூஜையில் செய்யப்பட்ட நீலாயதாட்சி ஆலயம். அதற்கு கிழக்கே நமது அபீத குஜாம்பியோடு அருளக்கூடிய அமரநந்தீஸ்வர பெருமான் ஆலயம்.
இந்திரன் பூஜை செய்து சாப விமோசனம் பெற்ற ஒரு ஸ்தலம். அகலிகை முனிவரின் மனைவி அகலிகை மீது ஆசைப்பட்டு காக்காவாக போ என்று சாபங்கள் கொடுத்து நமது ஊரிலே காக்கா பிள்ளையார் அப்படின்னு இந்திரனுக்கு அங்கே இதற்கு சாட்சியாக அந்த காக்கா பிள்ளையார் சாபம் தீர்த்த விநாயகர்னு அவருக்கு பேர். அந்த பிள்ளையார் கோயிலில் இந்த இந்திரனுடைய சிலை இருக்கிறது. அதற்கு பின்பு ஒரு நீர், அதாவது அதற்கு பின்பாக ஒரு காக்கா குளம் என்று அன்றைய தினத்தில் வழக்கத்தில் இருந்த ஒரு தீர்த்தம் இருந்தது. அந்த தீர்த்தத்தில் நீராடி நமது காயாரோகண சுவாமியை வழிபட செல்லும் பொழுது இந்த இந்திரனால், காக்காவாக இருக்கக்கூடிய இந்திரனால் வழிபட முடியவில்லை. அதற்காக இங்கே ஒரு லிங்கத்தை ஸ்தாபிதம் செய்து சிவபூஜை செய்து இந்திர பட்டம் பெற்றது. அந்த தினம் வந்து பங்குனி உத்திர திருநாள். இன்றைய தினமும் கொடியேற்றி அந்த பங்குனி உத்திர உற்சவம் வெகு விமரிசையாக பங்குனி உத்திரத்துக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக துஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றப்பட்டு பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் செய்து இந்த பங்குனி உத்திர நன்னாளிலே சாயந்தரம் சுவாமி யானை வாகனத்தில் இந்திரபெருமான் அலங்கரிக்கப்பட்டு சிவபெருமான் இந்திரபெருமானுக்கு காட்சி கொடுத்து பட்டம் பெற்ற இடம். நீலாயதாட்சியம்மனை சேர்ந்த ஒரு உப ஆலயம் இது. காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை நடை திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நடை திறந்திருக்கும். இரண்டு கால பூஜைகள் வெகு சிறந்த முறையிலே நடைபெறுகிறது. மாலை சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் ஆறு முப்பது மணி அளவிலே நடைபெறும். அனைத்து வைபவங்களிலும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அபீர குஜாம்பியுடன் அமரநந்தீஸ்வர பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு அனைத்து உலக மக்களும் அனைத்து விதமான ஜாதக ரீதியான தோஷங்கள் போக்கி நல்ல விதமான பலன்களை அடைய வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம்.